ஜீவபாரதி, தற்போதைய பீகார் தேர்தலின் முடிவுகள் குறித்து தற்போது வரை வெளியாகியிருக்கக்கூடிய விவரங்கள்.
இன்று காலை முதல் நடைபெற்று வரக்கூடிய பீகார் மாநிலத்தினுடைய அந்த சட்டப்பேரவை வாக்கு எண்ணிக்கையில் முடிவுகள் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். குறிப்பிட்டு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியானது வந்து 200 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெற்றிருக்கிற நிலையில இந்தியா கூட்டணியின் சார்பாக குறிப்பிட்டு முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட தேஜஸ்வி யாதவ் தொடர்ச்சியாக வந்து தொடர்ந்து அந்த பின்னடை வகிக்கக்கூடிய அந்த முடிவுகளை பார்க்கிறோம். 11 ரவுண்டு அந்த வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தேஜஸ்வி யாதவை எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதீஷ்குமார் கிட்டத்தட்ட அவரை விட 4000 வாக்குகள் கூடுதல், 44,929 வாக்குகள். தேஜஸ்வி யாதவ் வந்து இதுவரைக்கும் 40,100 வாக்குகள் வந்து பெற்றிருக்கிறார். மிக முக்கியமான இதாக பார்க்க வேண்டியது 30 ரவுண்டுகள் வந்து இன்னும் இருக்கக்கூடிய நிலையில தற்போது வரைக்கும் 11 ரவுண்டுகள் மட்டும் எண்ணப்பட்டிருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள்ல என்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
முக்கிய செய்தி, இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் தொடர்ந்து 11வது சுற்றிலும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். ரகோபூர் தொகுதியில் அவர் போட்டியிட்டு வரக்கூடிய நிலையில் காலையில் முதல் 3 சுற்றில் முன்னிலை வகித்த நிலையில் தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகளில் பின்னடைவை சந்தித்து வந்த நிலையில் தற்போது 11வது சுற்று முடிவடைந்த நிலையிலும் தேஜஸ்வி யாதவ் பின்னடைவிலேயே இருக்கிறார். ரகோபூர் தொகுதியில் போட்டியிடும் தேஜஸ்வி யாதவ் 11வது சுற்றின் முடிவிலும் பின்னிலையில் தங்கியிருக்கிறார். 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் தேஜஸ்வி யாதவ் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். தேஜஸ்வி யாதவை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சதீஷ்குமார் 44,929 வாக்குகள் பெற்று முன்னிலை வகிக்கிறார். 11வது சுற்றின் முடிவில் 40,100 வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறார் தேஜஸ்வி யாதவ். அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக பீகார் தேர்தலில் 200 தொகுதிகள் முன்னிலை வகிக்கிறது என்டிஏ கூட்டணி. பீகாரில் நிதிஷ்குமார் தலைமையிலான என்டிஏ கூட்டணி தொடர்ந்து 200 தொகுதிகளில் முன்னிலை வகித்து வருகிறது. அதே நேரத்தில் ஆர்ஜேடி கட்சி தலைமையிலான இந்தியா கூட்டணி வெறும் 37 தொகுதிகள் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தேஜஸ்வி யாதவ் தொடர்ந்து தோல்வி முகத்திலேயே இருக்கிறார். ரகோபூர் தொகுதியில் போட்டியிட்டு வரக்கூடிய தேஜஸ்வி யாதவ் தொடர்ந்து 11வது சுற்றின் முடிவிலும் பின்னடைவையே சந்தித்திருக்கிறார். 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் தேஜஸ்வி யாதவ் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜியபாரதி வழங்கலாம். ஜியபாரதி, தற்போதைய பீகார் தேர்தலின் முடிவுகள் குறித்து தற்போது வரை வெளியாகியிருக்கக்கூடிய விவரங்கள்.
இன்று காலை முதல் நடைபெற்று வரக்கூடிய பீகார் மாநிலத்தினுடைய அந்த சட்டப்பேரவை வாக்கு எண்ணிக்கையில் முடிவுகள் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். குறிப்பிட்டு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியானது வந்து 200 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெற்றிருக்கிற நிலையில இந்தியா கூட்டணியின் சார்பாக குறிப்பிட்டு முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட தேஜஸ்வி யாதவ் தொடர்ச்சியாக வந்து தொடர்ந்து அந்த பின்னடை வகிக்கக்கூடிய அந்த முடிவுகளை பார்க்கிறோம். 11 ரவுண்டு அந்த வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தேஜஸ்வி யாதவை எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதீஷ்குமார் கிட்டத்தட்ட அவரை விட 4000 வாக்குகள் கூடுதல், 44,929 வாக்குகள். தேஜஸ்வி யாதவ் வந்து இதுவரைக்கும் 40,100 வாக்குகள் வந்து பெற்றிருக்கிறார். மிக முக்கியமான இதாக பார்க்க வேண்டியது 30 ரவுண்டுகள் வந்து இன்னும் இருக்கக்கூடிய நிலையில தற்போது வரைக்கும் 11 ரவுண்டுகள் மட்டும் எண்ணப்பட்டிருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள்ல என்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.